அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சுமார் ஒரு ஒரு வருட காலம் மிதுன ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த மிதுன குரு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். இந்த ஒரு வருட காலத்துல சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. அந்த காம்பினேஷனும் ஆக்டிவேட் ஆகுது. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே பதினான்கு புதன்கிழமை அன்று மிருகஷீடம் மூன்றாம் பாதத்திற்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது பனிரெண்டாவது ராசி மீனம். மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. பொதுவா இயற்கை சுபர் கேந்திர ஸ்தானங்கள்ல இருக்கிறது ஒரு விதமான குற்றம். அதாவது இயற்கை சுபகிரகம் நான்காம் இடத்துல இருக்கும்போது அது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வரும். அதுலயும் குரு பகவான் நமக்கு ஒன்றாம் அதிபதி, அதே போல ஜீவனாதிபதி, மிக முக்கியமான பிளானட் நமக்கு குரு தான். அந்த முழு சுபர் போயிட்டு கேந்திரஸ்தானமான நான்காம் இடத்துல இருக்கிறது ஒரு மாதிரி குற்றமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாகவே குருவுக்கு நான்காம் இடம் உகந்த இடமா சொல்லப்படல. கோச்சார ரீதியா பார்க்கும் போதும் நான்காம் இடம் உகந்த இடமாக சொல்லப்படல. இருப்பினும் குரு பகவான் நமக்கு ஒன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்றதுனால அவர் நான்காம் இடத்துல போய் கேந்திரம் ஏறி சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காம்பினேஷன் நிச்சயமா நமக்கு கூடவே நற்பலன்களையும் அதிகப்படியாக கொடுக்கும். எனவே இந்த குரு பெயர்ச்சி நமக்கு பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் வேலை செய்ய போகுது. பாசிட்டிவான சைடு என்ன, நெகட்டிவான சைடு என்ன, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். முதலாவதா பாசிட்டிவான சைடை பத்தி பார்த்தோம்னாக்கா, ஜீவனாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அது ரொம்ப சாதக போக்க காட்டுது. தொழில் ரீதியா தொய்வு நிலையில இருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றமும் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கும். ஏன்னா குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்து தன்னுடைய சப்தம பார்வையை ஜீவனஸ்தானத்துல செலுத்துவார். ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், கவலை, வருத்தம் அதெல்லாம் நிவர்த்தியாகும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு சின்ன லெவல்லையாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு. நான்காம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம். அதே மே மாதத்துல பதினெட்டாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா ராகு பனிரெண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. அதுலயும் குரு விரயஸ்தானத்தையும் பார்ப்பாரு. இந்த காம்பினேஷன்லாம் ஆக்டிவேட் ஆகுறதுனால எதுலையும் அகலக்கால் வைக்காம கொஞ்சம் நியூட்ரலா சேஃப்டியா டிராவல் பண்றது முயற்சி பண்ணணும். முக்கியமா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். எந்த ஒரு அமௌண்ட்டையும் பல்கா போய் இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் மாட்டிக்க கூடாது. பெரிய கமிட்மெண்ட்ல போய் சிக்கிக்க கூடாது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆல்ரெடி இருக்கிற ஒரு பிசினஸ், ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க ஒரு உத்தியோகம், இதெல்லாம் ஒரு வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணத்துல இருக்கும். புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்க, புதுசா ஒரு மாற்றம் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பண்றது நல்லது. மற்றபடி ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை ரொம்ப சூப்பரா நம்ம அதை பராமரிச்சு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம். அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு இந்த காலகட்டம். ஆகவே தொழில், உத்தியோகம், உத்தியோகத்தில இருந்த குழப்பம், தொழில இருந்த குழப்பம் அதெல்லாம் சிறப்பான முறையில நிவர்த்தியாகி ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல நிறைவையும் இந்த காலகட்டம் நிச்சயமா நமக்கு கொடுக்கும். அடுத்து குரு பார்வை பத்தாம் இடத்துல பதிகிறதுனால நிறைய தர்ம காரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவீங்க. சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, அந்த ஸ்தலங்கள்ல போயிட்டு அன்னதானம் பண்றது, கோவில் பணிகளை மேற்கொள்றது, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு சிலர் மேற்கொள்வீங்க. அடுத்தது குருவுடைய பார்வை பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கு. அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது இந்த உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ட்ரபிளை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுப்பாரு. நான் ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை நான் பிற்பகுதியில சொல்றேன். அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை வந்தாலும் அது உடனே நிவர்த்தி ஆகும். அதுக்கான சொல்யூஷன் டக்கு டக்குன்னு நமக்கு கிடைச்சிடும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து ஏதாச்சும் வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் இருக்குனாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். அந்த வழக்குல நமக்கு சாதகமான போக்கை நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே போல குரு பார்வை அஷ்டமத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு திடீர் பண வரவு இருக்கும், திடீர் மாற்றங்கள் இருக்கும். அது பாசிட்டிவான ஒரு சைடா இருக்கும். அந்த திடீர் மாற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் பண வரவு இதெல்லாம் வந்துட்டு நமக்கு பாசிட்டிவான சைடை கிரியேட் பண்ணும். அடுத்தது விரயஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய சுப விரய செலவுகள் அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கும். முக்கியமான விரய செலவுகள் செய்யறதுக்கான ஒரு காலகட்டம். நிறைய பேர் இந்த வீடு கட்டுறது, வீடு சம்பந்தமான விஷயங்களை செலவு செய்யறது, வண்டி வாகனம் வாங்குறது சார்ந்த வகையில செலவு செய்யறது, மனை வாங்குறது சம்பந்தமான விஷயங்களை செலவு செய்யறது, அடுத்து ஃபேமிலியில யாருக்காச்சும் சுப காரியங்கள் செய்யறது சார்ந்த வகையில சுப விரய செலவு செய்யறது. இப்படி விரயஸ்தானத்துல குரு பார்வை பதியும் போது நிறைய சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். ராகு அந்த விரயஸ்தானத்துல மே பதினெட்டுக்கு மேல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவாரு. எனவே கையில சுத்தமா பணம் நிக்காது. ஆகவே கையில இருக்கிற பணத்தை ஒரு நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது நல்லது. ராகு விரயத்துக்கு வந்தா தேவையில்லாத தண்ட விரய செலவு, ஹெல்த் சம்பந்தமான விரய செலவு, இப்படி சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் இழுத்து விடுவாரு. ஆகவே கையில ஒரு பொருளாதாரம் இருக்கு, இல்ல பல்கா ஏதாச்சும் அமௌண்ட் கிடைக்குதுன்னா அதை ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா தங்க அணிகலன்கள் வாங்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல சேஃப்டியான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. சோ இதெல்லாம் நமக்கு இந்த குரு பெயர்ச்சியில இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து நெகட்டிவ் சைடு என்ன, இதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா குரு நான்காம் இடத்துக்கு வரும்போது அதிகப்படியான சிந்தனையை கொடுத்துரும். நிறைய சிந்தனை, மைண்ட் கண்ட்ரோல்டா இருக்காது, பலவிதமான சிந்தனைகள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆகவே சிந்தனைகளை குறைச்சி நியூட்ரலைஸா நம்ம டிராவல் பண்றது நல்லது. எதையும் மனதுக்குள்ள அதிகமா ஏத்திக்க கூடாது, எதையும் மனதுக்குள்ள போட்டு அதிகமா குழப்பிக்க கூடாது, ரொம்ப யோசிக்க கூடாது. சோ அதை நம்ம கொஞ்சம் லிமிடேஷன் பண்ணிக்கிறது நல்லது. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. அது இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கிற ஒரு பெஸ்ட் ரெமடியா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா உட்காந்துருங்க. ஏன்னா அந்த நேரத்துல அதிகமான சிந்தனை வரும், அதிகமான கவலை வரும். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நம்மள நாமளே வருத்திப்போம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். ஆகவே மன ரீதியா எந்த தாக்கமும் இல்லாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது நல்லது. அதை பராமரிச்சாலே அது பெரிய ஒரு புண்ணியம் தான். அதிகமான சிந்தனை எது மேல இருக்குனாக்கா சுகஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்யறதுனால தாய் சம்பந்தமான சிந்தனைகள் அதிகமா இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியமா இருக்கலாம், அவருடைய உறவு நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்துல தாய் சம்பந்தமான சிந்தனை தலை தூக்கி இருக்கும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த பயம், கல்வி சார்ந்த எண்ணம், கல்வி சார்ந்த கவலை, அது சம்பந்தமா நிறைய சிந்தனைகள் இருக்கும். அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலை, உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனை, அது தலை தூக்கி நிற்கும். ஆகவே இதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து நான்காம் இடத்துல குரு வந்துட்டா மேஜரா பாதிக்கிற ஒரு பார்ட் எதுனா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் தான். அதுலயும் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. நான்காம் இடத்துக்கு குரு. இது வந்து தேவையில்லாத பயத்தையும் தேவையில்லாத கவலையும் கொடுத்து அதை ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் பண்ணி விட்டுரும். அவை உடல் ஆரோக்கியத்துல மேஜரா நம்ம கவனம் செலுத்திக்கிறது நல்லது. சுகஸ்தானத்துல குருவுடைய ஆக்டிவேஷன் இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல நம்ம ஃப்ரீயா இருக்க முடியாது, ஒரு இடத்துல இன்னொரு இடம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அதிகமா அந்த வண்டி பயணங்கள் அதிகமா நம்ம இந்த காலகட்டங்கள்ல தொடருவோம். அதுவே ஒரு மாதிரி நமக்கு ப்ரெஷரா இருக்கும். ஏதோ ஒரு கேப்பே இல்லாத ஒரு ஃப்ரீயே இல்லாத ஒரு டைம் பீரியட் மாதிரி நமக்கு தோணும். அது மட்டும் இல்லாம தொழில் உத்தியோகத்துல நிறைய ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருவோம். அதுல ரொம்ப மும்முரமா இறங்க ஆரம்பிச்சிருவோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக தொழில் உத்தியோகத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இறங்கி பண்ணுவோம். அது நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனா இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய மைண்ட் செட் இப்போ அதுக்குள்ளேயே போகலாம், அதுலயே நம்ம முழுகலாம். ஏதோ ஒரு ரூபத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ப்ரெஷர்ஸ் அதிகமா இருக்கும். அதுல நம்ம அதிகமா ஈடுபடுவோம். தொழில் உத்தியோகத்துல அதிகமா ஃபோக்கஸ் பண்றதுனால ஹெல்த்தை நம்ம விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. அடுத்தது பனிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், இந்த ரெண்டு இடமும் குரு பார்வையில இருக்கு, ஆக்டிவேஷன்ல இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விரைய செலவுகள் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆகவே நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டீங்கன்னா அந்த தேவையில்லாத அந்த தண்ட விரைய செலவை நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ கவனம் இல்லாத பட்சத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா விரைய செலவுகள் மாத்தி மாத்தி வந்துகிட்டு இருக்கும். அதுலயும் இந்த மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, அது ஆவரேஜா ஓரளவுக்கு எடுத்துட்டு போயிடும், அது ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணிடும் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு. ஆனா இளம் பருவத்துல இருக்கிறவங்க, அதே போல சீனியர்ஸ், வயதில் மூத்தவர்கள், இவங்கெல்லாம் ஹெல்த் வைஸா ரொம்ப அதிக கான்சியஸா இருக்கிறது நல்லது. இளம் பருவத்துல இருக்கிறவங்க வந்து தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை அடிக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வயதில் மூத்தவங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதோ ஒரு ரூபத்துல ட்ரபிள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் அப்படியே சீர்படுத்தி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆகவே ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை டிஃபால்ட்டா கேர் எடுத்து டிராவல் பண்ணுங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இந்த நேரத்துல தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனையும் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு தூக்கமே வராது. டயத்துக்கு சாப்பிட மாட்டோம், ரொம்ப டிலே பண்ணி சாப்பிடுவோம். காலைல சாப்பிடுறத மதியானம் சாப்பிடுவோம், மதியானம் சாப்பிட வேண்டியதை நைட்டு சாப்பிடுவோம். இப்படி ரொம்ப டிலே பண்ணி டிலே பண்ணி சாப்பிடுவோம். ஆகவே உணவு முறை, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், டைமிங்கை நம்ம பஞ்சுவாலிட்டியா அதை கீப் அப் பண்றது, மென்டலி தேவையில்லாத விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பராமரிச்சாலே நம்ம ஒரு பிப்டி பர்சன்டேஜ் சேஃப்னு அர்த்தம், ஒரு சேஃப்டியான ஜோன்ல இருக்கும்னு அர்த்தம். இப்ப நான் சொன்னதுக்கு எல்லாம் ஆப்போசிட்டா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதோட எண்ட் ரிசல்ட் ஏதோ ஒரு வகையில நமக்கு நெகட்டிவா கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே கொஞ்சம் அதுல கேர் எடுத்துக்கோங்க. அதே போல ராசிநாதன் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது நம்முடைய பெயர், புகழ், நம்முடைய கௌரவம், இதுல ஏதாச்சும் ஒரு விதமான ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கெட்ட பெயர், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம், நம்முடைய மனசை வருத்தம் அடைய வைக்கிற மாதிரியான ஏதாச்சும் ஒரு செயல்பாடுகள் அது ஏதோ ஒரு ரூபத்துல நடக்கிறது சான்சஸ் இருக்கு. ஆகவே நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தலையிடாம நாம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம மட்டும் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. அதுலயும் ஜென்ம சனி நடக்கிறதுனால நாம எவ்வளவுதான் கரெக்டா போனாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மள தேவையில்லாத விஷயங்களை இழுத்து விட்டு நம்ம பண்ணாத தப்புக்கு நம்மள தண்டனை அனுபவிக்கிற மாதிரி செஞ்சிருவாங்க. ஆகவே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சார்ந்த விஷயத்திலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா அந்த நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க யாரை நண்பரா சூஸ் பண்றீங்க, இந்த நேரத்துல நிறைய புது நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். முக்கியமா சனி ஜென்மத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும். தீய குணாதிசயங்கள் கொண்ட நண்பர்கள் அதிகமா நண்பர்களா நமக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே நண்பர்களை சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா நம்ம சூஸ் பண்ணணும். நம்ம கூட இருக்கிறவங்க யாரு என்னன்னு நம்ம தெளிவா அவங்கள புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற சீக்கிரட்டை அவங்க கிட்ட வெளிப்படுத்தக்கூடாது. இந்த நேரத்துல நம்ம நாக்காக்க வேண்டும். யாரை நம்பியும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. யாரை நம்பியும் எந்த விஷயத்திலையும் கண்மூடித்தனமா இறங்கக்கூடாது. இதை மட்டும் நம்ம சரியா கடைபிடிச்சாலே போதும். ஓவராலா அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு ஒரு ஆவரேஜான பலன்கள் தான். ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியல, ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்ல முடியல, ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. நம்முடைய செயல்பாடுகளை நம்ம சரியான பாதையில நம்ம திருப்பிக்கிட்டோம்னாக்கா நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நிச்சயமா நம்ம அனுபவிக்கலாம். இந்த நேரத்துல நம்முடைய மனம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய டெஸ்ட் வைப்பாங்க. சனி பகவானா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், ரெண்டு கிரகமும் மன ரீதியா நிறைய நமக்கு டெஸ்ட் வைக்கும். மன ரீதியா நிறைய தாக்கங்களை கொடுக்கும். ஆகவே நம்ம எதையும் எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது. எதையும் நம்ம எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடாது. அதுல ஏமாற்றமான விஷயங்கள் மிஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நம்ம நேச்சரா நம்ம நம்முடைய செயல்பாடுகளை செஞ்சுட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம டிராவல் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நமக்கு பெருசா நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படாது. அதே போல நம்முடைய சிந்தனை வந்து இப்போதான் ரொம்ப அதிபுத்திசாலித்தனமா வேலை செய்யும். ரிஸ்க் எடுத்தாதான் லைஃப்ல முன்னேறலாம், நம்ம ஏதாச்சும் ஒரு வகையில ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை அதிகமா கொடுக்கும். நிறைய பேரை கடன் வாங்க வைக்கும், துணிஞ்சு கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் செய்ய வைக்கும். பெருசா எதுலையாச்சும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அந்த மன ஓட்டத்தை கொடுக்கும். அது ஏதோ ஒரு ரூபத்துல நடக்கலாம். உங்களுடைய சக்திக்கு மீறிய செயல்பாடுகளை செய்ய வைக்கிறதுக்கு தூண்டும் உங்களுடைய சிந்தனை. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கணும். மற்ற எயிட்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா சேஃப்டி தான் இருக்கணும். வெறும் இருபது சதவீதம் ரிஸ்க் எடுக்கணும், எண்பது சதவீதம் நீங்க சேஃப்டியான ரிஸ்கா அதை பார்த்து எடுக்கணும். ரிஸ்க் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நீங்க அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி சேஃப்டி எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிடணும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உடைய தொழில், உத்தியோகம், நீங்க ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாற்றம் சார்ந்த விஷயமா இருக்கலாம். அடுத்தது மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்கள், அதுல ஏதாச்சும் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஸோ அது சார்ந்த விஷயங்களா இருக்கலாம். இப்படி ஏ டு இசட் எதா இருந்தாலுமே சரி, ரிஸ்க் வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கணும். சேஃப்டி அப்படிங்கிறது எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கிற மாதிரி அந்த காம்பினேஷன்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா பாதிப்புகள் பெருசா இருக்காது.
நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்ம எளிமையா கடந்து வந்துடலாம். அதுலயும் குருவுடைய ராசி மீனம், எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமா கையாண்டு அந்த நெகட்டிவை கூட பாசிட்டிவா மாத்துற அந்த ஒரு தன்மை இந்த மீன ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. ஆகவே நான் மேஜரா என்ன சொல்றேன்னா, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல், மனம், சிந்தனை இதை மட்டும் ஒருநிலைப்படுத்துங்க போதும். மற்ற விஷயங்கள்லாம் நீங்க எளிமையா கடந்து வந்துடலாம். மற்ற விஷயங்கள்லாம் ஈஸியா நெகட்டிவா கூட நீங்க பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ண முடியும். இந்த இயற்கை குணம் மீனத்துக்கு உண்டு. ஆகவே உடல், உங்களுடைய மனம், உங்களுடைய சிந்தனை இதை ஒருநிலைப்படுத்துங்க போதும். நிச்சயமா உங்களுக்கு எந்த நெகட்டிவான விஷயங்களும் நடக்காது. இந்த மூணு விஷயத்தை கோட்டை விட்டீங்கன்னா டோட்டலா எல்லாமே ஃபால்ட் ஆகும். அது ஃபேமிலியா இருக்கலாம், இப்படி ஏ டு இசட் உங்களுடைய உடல், மனம், உங்களுடைய சிந்தனையை நீங்க கோட்டை விட்டுட்டீங்கன்னா டோட்டலா எல்லாமே ஃபால்ட் ஆகும். ஆகவே இந்த மூணு விஷயத்துல மட்டும் நீங்க அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு நிச்சயமா ஃபேவரா நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். கோச்சார ரீதியா கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்தோ அதை பொறுத்து சொல்லப்பட்டிருக்க ஒரு பொது பலன் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரக அமைப்பு, அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துகிட்டு இருக்க தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமா மாறுபடும். இந்த நெகட்டிவான டைம் பீரியட்ல கூட பாசிட்டிவான தசா புக்தி நடந்துச்சுன்னா நீங்க சேஃப்னு அர்த்தம். பெருசா உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. அதோட சிம்டம்ஸ் மட்டும் லைட்டா உங்களை மன ரீதியா ஒரு தாக்கத்தை பண்ணி விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போயிடும். மேலும் இந்த கோச்சார ரீதியா இருக்கிற கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருந்து தசா புக்தி அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா அது பெருசா யூஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்துடும். அதே போல தசா புக்தியும் ஃபேவரா இருந்து கோச்சாரமும் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப கிரேட்டான டைம் பீரியட். மேலும் இந்த தசா புக்தியும் கோச்சாரமும் வீக்கா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கூடுதல் கவனம், கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். எனவே உங்களுடைய தசாநாதன், உங்களுடைய புக்திநாதன், உங்களுடைய அந்தரநாதன் இதை பொறுத்து இந்த கோச்சார பலன்குடைய தாக்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு அதிகமா இருக்கும், எந்த அளவுக்கு குறைவா இருக்கும், எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கும், எந்த அளவுக்கு நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நிர்ணயிக்கப்படும். ஆகவே வெறுமனே நீங்க வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு தீர்மானத்துக்கும் நம்ம வரக்கூடாது. நீங்க ரொம்ப முக்கியமான சேஞ்சஸ் பண்ண போறீங்க, குறிப்பா ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கீங்க, அப்படி இல்ல இந்த திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துல நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்கன்னா உங்களுடைய பர்சனல் சார்ட்டை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கா, இந்த காலகட்டங்கள்ல நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கிளாரிபிகேஷன் பண்ணிக்கிறது நல்லது. அதே ரொம்ப முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட், பொருளாதார ரீதியா ஏதாச்சும் ஹைப்பா நீங்க ஏதாச்சும் பண்ண போறீங்க, ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கட்டாயமா அதை நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஜாதகங்களை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு கோச்சாரமே போதுமானது. ரொம்ப முக்கியமான மாற்றங்களுக்கு, முக்கியமான விஷயங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், மேலும் பனிரெண்டு லக்னம், இது எல்லாத்துக்கும் உள்ள ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளை பார்க்காதவங்க அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி பாருங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு அதிகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கே ரொம்ப தெளிவா கிடைக்கும். உங்க வாழ்க்கை ஒரு ஒரு கட்டத்திலையும் எப்படி போகும், உங்க ராசிப்படி உங்களுடைய குணம் என்ன, நட்சத்திரப்படி உங்களுடைய குணம் என்ன, உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய குணம் என்ன, எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் அந்த வீடியோல இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்களும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுமே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட்ல அவைலபிளா இருக்கும், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல பயன் தரக்கூடிய ஒரு பதிவா இருக்கும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.